அனைவருக்கும் என்னுடைய நன்றி வாழ்த்துக்கள் நிறைய படங்கள் சின்ன படங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான படம் எனக்கு நான் என்னுடைய விமர்சன அனுபவத்தில் மகாராஜா படம் ஒரு சீரியஸ்னா இது அது நேர காமெடி கே சரவிக்குமார் சார் இது வரைக்கும் பண்ணாத ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு அந்த கேரக்டரை பற்றி நான் பேசினா சஸ்பென்ஸ் அவுட் ஆகிடும் அவரை நான் வந்து முத முதல்ல நிவாஸ் சார் ஆஃபீஸில் அசிஸ்டன்ட் டேரக்டர் நான் பார்த்துருக்கேன் அதுக்கப்புறம் புரியாத போர் விமர்சனம் இங்கே எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது அதுதான் அவருக்கு முதல் படம் சௌத்ரி சார் அந்த படத்துடைய ப்ரொடியூசர் நம்ம குட்லாக் தியேட்டரில் தான் பிரீ போட்டாங்க அப்போ நான் பார்த்துட்டு நல்ல கமெண்ட் சொன்னேன் அதுக்கப்புறம் அவருடைய தொடர்ந்து நிறைய படங்கள் என்ன போட்டிருக்கேன் அதாவது நான் வந்து இன்னைக்கு வந்து படத்தில் எல்லாரும் பேசுகிறாங்கன்னு அது காரணம் கே ரவிக்குமார் சார் தான் பாக்கியராய் சாருக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து ராமநாயணன் சார் அதுக்கப்புறம் வந்து கே ரவிக்குமார் சார் தான் தொடர்ந்து அவருடைய படங்களில் போட்டாங்க அதெல்லாம் அவர் கடவுள் போட்டேன் அவருடைய படத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் பண்ணியிருக்கேன் நகுல் வந்து எத்தனையோ சீரரச நான் பார்த்துருக்கேன் ரொம்ப ஜாலியா ரொம்ப நாளாக ஒரு மாதிரி பழனுவாரு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஜெகன் சொன்ன விஷயத்த நான் மாறுபடுறேன் நான் என்ன இண்டிய படத்துல அவர் ரொம்ப விமர்சிச்சு எழுதிருந்தேன் நல்லா எழுதியிருந்தேன் அதை இப்போ வாபஸ் வாங்கிக்கிறேன் அவரை நான் நல்லதே அமைக்கிறேன் சொன்னார் ஏன்னா எப்பவுமே நடிகர்கிட்ட ஒரு தேசமான பிளவுக்கணும்னா பாராட்டினா கண்டுக்கவே மாட்டாங்க லேச கிளினா போதும் உடனே காட்சி மூச்சுன்னு கற்றுவாங்க நான் வைக்குணா சார் படத்துக்கு எத்தனையோ படங்களுக்கு விமர்சனம் இருக்கேன் ஒரு நாள் கூட இன்னை வந்து அவர் அதை பத்தி சொல்லவே இல்லை ஒரு டைரக்டர் எப்படி இருக்கணும்னா அது ரவிக்குமார் சார்ன்னு இருக்கணும் அது ஏன்னா ஒரு காரிய சொல்றேன்னா குற்றால வந்து ஷூட்டிங் போயிருவான் திடீர்னு பார்த்தா இந்த லாட்ஜி முழுக்க ஒரு ஆர்டி தண்ணி இங்கு வெளியே போக முடியாது அங்கிருந்து ஷிப்டாகி வந்து ஒரு படத்தை முடிச்சு கொடுத்தாரு அந்த படம் சின்ன படம் தான் பெரிய லாபம் அதே மாதிரி அது ஜெகன் கண்ணு மறிச்சு விடுறேன் ஒரு சொல்லி தான் கொடுத்தாங்க உண்மையிலே லேவிஷாக செலவு பண்ணாங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது காட்சிக்கு என்ன தேவையோ அதை டைரக்ட் செஞ்சார் அதே மாதிரி சும்மா இவரு தான் கேரளம் எல்லாரும் கேரம் கொடுத்தாங்க என்ன ஏன் நானும் அருமை சோதர மறைந்த சிவாஜி அவர்களும் தான் கேரமில் இருந்தோம் அவருடைய நினைவு வெறும் ரசிசா சாப்பிட்டாரு ஒரு பத்து நாள் செஞ்சு விட்டார் ஏன்னா அப்படி ஒரு நல்ல அவங்க அண்ணன் நடிகர் சந்தான பரவி அவங்க அவருடைய தம்பி ஆர சிவாஜி எங்கள் வீட்டு பக்கம் இருந்தார் ஆரம்பத்தில் திருவாங்கூரில் அவர் இறப்பு அவரு அவருடைய ஆத்மா இந்த இடத்துல கண்டிப்பா சுத்திட்டு இருக்கும் ஏன்னா சினிமாவை சுவாசிச்சவர் வந்து ஆர் எஸ் சிவாஜி இந்த படத்துடைய டைரக்டர் பொறுத்தரைக்கும் அவர் என்ன நினைக்கிறாரோ அது கண்டிப்பாக ஃப்ரேம்ல வரணும் அது செஞ்சார் அதே மாதிரி இந்த படத்துடைய கதை யூகிக்கவே முடியல அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த இந்த மகாராஜா படத்தில் கைவினை ஒரு பெரிய திருள் இருந்துச்சு இல்லையா அந்த திருள் இந்த படத்தில் கடைசியில் இருக்கும் இந்த படத்தில் கே சலுகர் சார் நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு ஆனால் இந்த படத்தில் ஒரு அவர் தயாரித்த படத்தில் கூட அவர் கதாநாயகி அடித்த படத்தில் கூட இந்த அளவுக்கு கேரக்டர் இருக்குமான்னு தெரியாது இந்த படத்தில் ஒரு நல்ல மனோபன கேரக்டர் அதாவது எல்லாருக்கும் அப் அண்ட் டவுன் சாதாரண வரதான் செய்யும் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஆனால் தான் நானும் வந்து நிறைவன் கொடுத்த யூடியூப்பை நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டேன் நான் வந்து யூடியூப் என்னை வாழ வைக்கிறதுன்னு சொன்னால் எல்லாரும் என்ன படத்துக்கு மிரிடுறாங்கன்னா அது ஒரு பிரமை

நல்ல விளையாட படத்தை எப்படி செய்ய முடியும் அதனால எனக்கு விமர்சன நிறுவனங்களை வந்து தயவு செஞ்சு அதில் ஒன்று இருக்க ஆனா நானும் அப்படி இல்லை நல்ல படத்துக்கு நல்ல படம் தான் விமர்சனம் கொடுக்குறோம் நல்லா இல்லாத படத்துக்கு எப்படி நல்லா இருக்கும் செய்ய முடியும் ஏன்னா மக்களோடு நாங்கள் இருக்கிறோம் இப்போ இங்க பேச இல்லையுன்னு சொன்னாங்க நீதான் இந்த படத்துல சேர்க்கணும் நீவேன் எல்லாரும் இந்த படத்துக்குன்னு சேரணும் சேர்க்கணும் மட்டும்தான் அவன் வித்தியாசப்பட்டாரு அதனால அவன் ஏன் எதுக்கு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு ஒரு நகரம் தெரியுது உண்மையை சொல்றேன் மேடையின் அதிகம் இருக்கு என்ன மட்டும் விமர்சிக்கிறேன் எல்லா யூடியூபரும் விமர்சிச்சிருக்கேன் செய்யாதீங்க ஏன்னா இன்றைக்கு டிவியை விட அதிகமா யூடியூபர் விமர்சனம் தாங்குது போன் வச்சிருக்க எல்லா யூடியூபர் விமர்சனம் ஆயிட்டான் சோ விமர்சனம் தவிர்க்க முடியாது ஏன்னா காசு கொடுத்து பாக்குறான் நல்லா இருந்தா எல்லாருக்கும் நல்லா சொல்ல கிளப்புறான் அதுல ஒரு இருபது கலைகள் இருக்கு நான் இதுவே சொல்லல எல்லா படத்தையும் கமெண்ட் செக்ஷன் ஏன் வேண்டாம் கமெண்ட் கமல் செய்வது பட்டத்திற்கு வைர மாதிரி உங்களுடைய நல்லா இருக்கிறது அவன் கமெண்ட் கமெண்ட்டை ஏன் நீங்க டெலிட் பண்ணி சொல்லுவீங்க ஜெகன் அது சரி சரியில்லை ஏன்னா அப்பத்தான் நம்ம யாரும் தெரியும் நாங்கள் என்ன பேசியிருக்கோங்கிறது அவன் கமெண்ட்டை சொல்லுவான் நான் சரி சொல்லுவாங்க சார் கமெண்ட் எடுத்து வேண்டு வேண்டவே வேண்டாம் கமெண்ட் வைங்க அதுதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னு நான் சொல்லுவேன் அதுவே இந்த கண்டிப்பாக இந்த படம் வந்து வெற்றி பெறும் ஏன்னா தயாரிப்பாளர் டத்தா வந்து மலேசியாக்காரரு நிறைய பேர் வெளிநாட்டுக்காரர்கள் இங்க வந்து படம் தயாரிக்கிறாங்க ஆனா பல பல தயாரிப்பாளர்களுக்கு நல்ல இயக்குநர் கிடைக்காம போயிட்டாங்க ஆனா அரவிந்த் சார் தயாரிப்பாளர் தட்டவருக்கு ஒரு நல்ல இயக்குநர் கிடைச்சிருக்கேன் ஒரு வித்தியாசமான சிந்தனோட இந்த படத்தை கொண்டு வர்றாரு நீண்ட மாதிரி எடுத்துட்டு இருக்காரு ஆனா எடுக்கிற சின்சரை எடுத்தார் அதில் எந்த சந்தேகமும் இல்லை வாசக்கூட தான் பெரிய கண்டுபிடிப்பாளர் நிச்சயமாக இந்த தலைப்புக்கேற்ற கேட்ட மாதிரி படமும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் அது மட்டும் இல்ல நகுல் மீண்டும் ஒரு ரவுண்ட் வரணும்னு வாழ்த்து இருக்கிறேன் நன்றி வணக்கம்